Thaiveedu, December 2023. ஈழத்து தமிழர்தம் நவீன நாடக வரலாற்றின் தனித்துவங்களை கண்டறிதல் சில குறிப்புகள். எழுதியவர் து. கௌரீஸ்வரன். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. உலக நாடக அரங்க வரலாற்றில் ஈழத்து தமிழர்களின் நாடகத்திற்கென தனித்துவமான பக்கங்கள் இருக்கின்றன. மேற்கு ஐரோப்பிய காலனித்துவ காலத்தின் பின்னரான வெவ்வேறுபட்ட சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு பின்னணிகள் ஈழத்தின் தமிழர்தம் நாடக அரங்க மரபின் பல்வகை பரிமாணங்களுக்கு காரணமாக இருந்துள்ளன. ஈழத்து தமிழர்களின் பண்பாடுகளில் கனதியான தாக்கங்களை இந்த நாடக அரங்க நடவடிக்கைகள் ஏற்படுத்தி வந்துள்ளன. இவற்றினையிட்டு நுண்ணளவில் ஆராய்ந்தறிய வேண்டிய தேவை இன்று உணரப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் ஈழத்து தமிழர்களின் நாடக அரங்க சூழலை அவதானிக்கின்ற போது மரபு வழி நாடகங்கள், நவீன நாடகங்கள் என இரு பெரும் பிரிவுகளாக அதனை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. உள்ளூர் கலை மரபுகள். இதிலே மரபு வழி நாடக அரங்க நடவடிக்கைகள் உள்ளூர் அரங்க மரபுகளாக உள்ளூர்களில் வாழும் மரபு வழி கலைஞர்களால் சமுதாய அரங்க பண்புகளுடன் பரவலாக பயிலப்பட்டு வருவதனை அவதானிக்க முடிகின்றது. போருக்கு பிந்திய காலத்திலிருந்து நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இலத்திரனியல் மற்றும் டிஜிட்டல் தொலைத்தொடர்பு வசதிகள் ஈழத்தின் பெருநகரங்களிலிருந்து சாதாரண குக்கிராமங்கள் வரை ஆழமாக ஊடுருவியுள்ள நிலையிலும் உள்ளூர் மரபு வழி நாடக அரங்க நடவடிக்கைகள் மங்கி மறையாமல் வலுவான நிலையில் முன்னெடுக்கப்பட்டு வருவது கவனத்திற்குரியதாக உள்ளது. இதிலும் குறிப்பாக இளந்தலைமுறையினர் இத்தகைய உள்ளூர் அரங்க நடவடிக்கைகளில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருவதனை பார்க்கின்றோம். வருடா வருடம் பருவ காலங்களில் உள்ளூர்களில் நிகழ்த்தப்படும் அரங்க ஆற்றுகைகள் முகநூல்களிலும் மற்றும் இணைய ஊடகங்களிலும் நேரலையாக ஒலி ஒளிபரப்பப்படுவதனையும் பார்க்க கிடைக்கின்றது. எடுத்துக்காட்டாக மட்டக்களப்பின் படுவான்கரையினை தளமாக கொண்டுள்ள மரபு வழி கலைக்கழகங்கள் தமது முகநூல் பக்கங்களில் ஒரு வருடத்தில் 25க்கும் மேற்பட்ட உள்ளூர் கூத்து அரங்கேற்றங்களை நிகழ்த்தும் தகவல்களையும் அதற்கான முன்னறிவிப்புகளையும் அவற்றின் காணொளி பதிவுகளையும் பதிவிட்டு வருவதனை பார்க்க முடிகின்றது. இதேபோல் ஈழத்தின் வடக்கிலும் மலையகத்திலும் உள்ளூர் மரபு வழி நாடக அரங்க நடவடிக்கைகள் வருடாந்தம் தொய்வின்றி பரவலாக பயிலப்பட்டு வருவதனை பற்றிய செய்திகளை கேட்கவும் பார்க்கவும் முடிகின்றது. இதேவேளை உள்ளூர் கலைமரபுகளை பெரும்பாலும் ஆக்கிரமித்துள்ள பிற்போக்கான இதிகாச புராணீக கதையாடல்களிலிருந்து விடுவித்து தற்காலத்திற்குரிய பாடுபொருளுடன் கூடிய உள்ளூர் கலை மரபுகளாக சமூக பங்குகொள் முறையினூடாக மீளுருவாக்கம் செய்து காலத்திற்கேற்ப தகவமைக்கும் கவனத்திற்குரிய நடவடிக்கைகளும் சில குறிப்பிட்ட இடங்களில் ஆய்வு செயற்பாடுகளாக முன்னெடுக்கப்பட்டு வருவதினையும் அவதானிக்க முடிகின்றது. தற்போதைய சூழலில் ஈழத்து தமிழர்தம் நாடக அரங்க போக்கினை அவதானிக்கின்ற போது ஒப்பீட்டளவில் உள்ளூர் கலை மரபுகள் அதிகளவில் வருடந்தோறும் முன்னெடுக்கப்பட்டு வருவதினை காண்கின்றோம். இப்பின்புலத்தில் துரதிர்ஷ்டவசமாக நகரங்களில் வாழ்பவர்களிடையே இத்தகைய உள்ளூர் கலை மரபுகளின் பயில்வு பற்றிய செய்திகளோ அனுபவங்களோ எதுவுமின்றி எழுந்தமானமாக உள்ளூர் கலைகள் அருகி வருகின்றன என்ற வாய்ப்பாடு பேசு பொருளாகி உள்ளதினையும் அவதானிக்க முடிகின்றது. நவீன நாடக அரங்க மரபு. தற்போதைய சூழலில் ஈழத்தின் நவீன நாடக அரங்க மரபுகளை அவதானிக்கின்ற போது நாடக அரங்கின் மீதான ஆர்வத்தின் காரணமாக நாடக அரங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரும் அவர்கள் சார்ந்த நாடக மன்றங்களும் பெரும்பாலும் தொழில்முறையாக நாடக அரங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரும் அவர்கள் சார்ந்த அமைப்புகளும் நிதியுதவி திட்டங்களையும் நன்கொடைகளையும் பெற்றும் பெற்றுக்கொள்ளாமலும் சமூக மேம்பாட்டு திட்டங்களுக்காக நாடக அரங்க கலையினை பயன்படுத்த முயலும் நபர்களும் அவர்கள் சார்ந்த மன்றங்களும் நாடக அரங்கினை கற்றல் கற்பித்தலாக மேற்கொள்வோரும் அவர்கள் சார்ந்த கல்வி நிறுவனங்களும் அமைப்புகளும் என்று வகைப்படுத்தி இனங்காணத்தக்க வகையில் நவீன நாடக அரங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதனை பார்க்க முடிகின்றது. மேற்படி நாடக நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரில் சிலர் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவர்களாகவும் செல்வாக்கு செலுத்துபவர்களாகவும் இருப்பதனை அவதானிக்க முடிகின்றது. இதில் ஒரு சில நபர்களும் அமைப்பினரும் உள்ளூர்களின் மரபு வழி நாடக அரங்க நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருவதனையும் பார்க்கின்றோம். ஈழத்து தமிழ் நாடக வரலாற்றில் 1990களின் பின்னரிலிருந்து 2000ஆம் ஆண்டுகளுக்குள் பிறந்த புதிய இளந்தலைமுறையினரை சார்ந்தவர்கள் பலர் தற்போதைய சூழலில் கிழக்கு, மலையகம், வடக்கு என தமிழ் பேசும் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளில் மேற்படி வகையறாக்களுக்குள் இனங்காணத்தக்க விதத்தில் பரவலாக நவீன நாடக அரங்க ஆற்றுகை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவர்களில் கணிசமானோர் நாடகமும் அரங்கியலும் பாடத்தில் சிறப்பு பட்டம் பெற்றவர்களாகவும் இவர்களுடன் சேர்ந்து இயங்குபவர்களாகவும் இருக்கின்றனர். பெரும்பாலும் தாம் கற்ற நவீன நாடக உத்திகளுடன் புதிய நாடகங்களை உருவாக்கி இவர்கள் மேடையேற்றி வருகின்றார்கள். ஈழத்தின் வடபுலத்திலும் மலையகத்திலும் கிழக்கிலும் இத்தகைய இளந்தலைமுறை நாடகர்களின் இயக்கம் நடைபெறுகின்றது. இவற்றுள் கணிசமான நாடகங்கள் இலங்கை அரசின் கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் கலைக்கழகத்தினால் நடத்தப்படும் அரச நாடக விழாக்களை மையமாக கொண்டு தயாரிக்கப்பட்டு வருவதினையும் காண்கின்றோம். இத்தகைய நவீன நாடக மன்றங்கள் வருடாந்தம் நாடக விழாக்களை ஒழுங்கமைத்து நடத்தி வரும் நிலைமைகளையும் பார்க்கின்றோம்.
மேற்படி சமகால ஈழத்தின் தமிழ் அரங்கு பற்றிய மேலோட்டமான அறிமுகத்துடன் நாம் ஈழத்து தமிழ் நவீன நாடக அரங்கிற்கேயுரிய முக்கியமான பண்புகளை கவனத்திற்கொள்ள வேண்டியது காலத்தின் தேவையாக மேலெழுந்து நிற்கின்றது. இந்த வகையில் நாம் நவீன நாடகங்களின் உருவாக்கம் அவற்றின் வரலாறுகள் சார்ந்து உலகம் தழுவி தமிழ் சூழலில் பொதுவாக தேடி பார்க்கும் போது மிக பெரும்பாலும் பெயர் பெற்ற தமிழ் நாடகங்களின் உருவாக்கங்களுக்கு பின்னால் பெரும் நிதியுதவிகளும் நிகழ்ச்சி திட்டங்களும் அனுசரணையாக இருந்துள்ளதை அறிந்து கொள்ள முடிகின்றது. இதனால் தொழில் சார்ந்தும் ஆர்வங்காரணமாகவும் நாடக அரங்கில் தொழிற்பட்ட கலைஞர்களையும் நாடகத்துறை மாணவர்களையும் இணைத்து கொண்டு அத்தகைய பெரும் நாடகங்களின் தயாரிப்புகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளமை பற்றி அறிந்து கொள்கின்றோம். இந்த புரிதலுடன் நின்று ஈழத்து தமிழர்தம் நவீன நாடக வரலாற்றினை பார்க்கும்போது ஈழத்து தமிழர்களின் நவீன நாடக அரங்க நடவடிக்கைகள் என்பவை எந்தவித நிதி அனுசரணைகளும் பெறாமல், அவற்றுக்காக எதிர்பார்த்திராமல், எந்தவித நிகழ்ச்சி திட்டங்களின் அனுசரணைகளும் இன்றி உருவாக்கப்பட்டு வெற்றி பெற்று வந்துள்ளமை பற்றி அறிய முடிகின்றது. இக்கருத்தை ஈழத்தின் நாடகத்துறை பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்கள் கடந்த 12/7/2023 திகதியன்று மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிறுவகத்தின் நடன நாடகத்துறையில் நடைபெற்ற ஈழத்து நவீன நாடக போக்குகள் என்ற தலைப்பிலான உரையரங்கில் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ஈழத்து தமிழர்தம் நாடகங்கள் பெரும்பாலும் அமெச்சூர் நாடகங்கள் தான் என்ற எழுந்தமானமான பொத்தம் பொதுவான முடிவுக்கு எவரும் வந்துவிடக்கூடாது. மாறாக நிகழ்ச்சி திட்ட அனுசரணைகளோ பெரும் நிதியுதவிகளோ எதுவுமின்றி தரம் வாய்ந்த நவீன நாடக அரங்க ஆற்றுகைகளை உருவாக்கிய வரலாறு ஈழத்து தமிழர்களுக்கு உரியது என்பதும், இது ஈழத்து தமிழர்தம் நவீன நாடக அரங்க மரபின் கவனத்திற்குரிய பண்பு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மகத்தான நாடக உருவாக்கங்கள் ஈழத்து தமிழர்களின் வரலாற்றில் பல்வேறு சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்ட சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு சூழல்களின் போது நடைபெற்றுள்ளன என்பது விசேட கவனத்திற்குரியது. இதனை விஞ்ஞானபூர்வமாக மெய்ப்பிக்கும் வகையில் ஈழத்தில் படைக்கப்பட்டுள்ள நாடக எழுத்துருக்களும் நாடக ஆற்றுகைகளும் அவற்றுடன் சம்பந்தப்பட்ட நடிகர்கள், எழுத்தாளர்கள், நெறியாளர்கள், துணை கலைஞர்கள், ரசிகர்கள் பற்றிய சான்றுகளும் ஆதாரங்களும் சாட்சியங்களாக இருக்கின்றன. இந்த பண்பை நாம் ஆராய்ந்து கற்க வேண்டியதும் ஆவணப்படுத்த வேண்டியதும் இன்றைய காலத்தின் அவசிய தேவையாகி நிற்கின்றது. இத்தோடு ஈழத்து தமிழர்களின் நவீன அரங்க மரபில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் செயல்நெறிகளும் அரங்கியலாளர்களால் முன்மொழியப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதாவது மேற்கைரோப்பிய நவீன நாடகங்களின் பண்புகளை உள்வாங்கி ஈழத்து தமிழ் சூழலுக்கும் பண்பாட்டிற்கும் ஏற்ற விதத்தில் நவீன நாடகங்களை படைத்த போக்கு, மேற்குலக சிறுவர் நாடக கருத்தியலை உள்வாங்கி ஈழத்து தமிழ் சூழலுக்கேயுரிய சிறுவர் நாடக அரங்க மரபினை படைப்பாக்கஞ் செய்த விதம் மற்றும் களப்பயிற்சி முறையினூடாக நாடக அரங்க ஆற்றுகைகளை உருவாக்கிய விதம், கல்வியியல் அரங்க மரபினை கண்டடைந்த முறைமை, பெண்ணிலைவாத நாடக அரங்க செயல்வாதத்தை உருவாக்கிய விதம், எழுத்துருவை பிரதானப்படுத்தாது ஆற்றுகையினை உருவாக்கி வளர்த்தெடுக்கும் அரங்க செயற்பாட்டு முறைமை, உள்ளூர் அரங்க மரபுகளின் ஆற்றுகை நுட்பங்களை உள்வாங்கி புதிய நவீன நாடகங்களை படைத்த விதம், களப்பயிற்சி அரங்கு, தெருவழி அரங்குகளின் உருவாக்க முறைமைகள் என ஈழத்து தமிழ் நவீன நாடகத்தின் பல்வேறு பரிமாணங்களை பற்றியெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை அதிகரித்துள்ளது. ஏனெனில் போர் முடிந்ததன் பின்னர் பெரும் நிதி அனுசரணைகளை பெற்றுக்கொண்டு நிகழ்ச்சி திட்டங்களுடன் வடக்கு கிழக்கிற்கு நாடக பயணங்களை மேற்கொண்டவர்கள் கடந்த 3 தசாப்தங்களில் தமிழர்த்தம் நாடக வரலாறு பின்தங்கியுள்ளது என்ற கருதுகோளை முன்மொழிந்தவாறு நாடகத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற கோஷத்துடன் தமது வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். இக்கருதுகோள் ஈழத்தின் கணிசமான இளந்தலைமுறையினரிடையே செல்வாக்கு செலுத்துவதாகவும் அமைந்துவிட்ட பின்புலத்தில் மேற்படி கருதுகோள் தவறானது என்பதை நிரூபிக்கும் சான்றுகளும் ஆளுமைகளும் நம் மத்தியில் இருக்கும்போது அவற்றின் துணையுடன் நமது நவீன நாடக வரலாற்றின் பிரகாசமான தடங்களை கண்டறிய வேண்டியுள்ளது. அதாவது உலகத்தரம் வாய்ந்த நாடகங்களை நெருக்கடி காலங்களில் எப்படி நம்மவர் உருவாக்கினர், அதற்கு களம் அமைத்திருந்த பண்பாடு எத்தகையதாக இருந்தது, இத்தகைய நாடகர்கள் எதிர்கொண்ட சவால்கள் எத்தகையன, அவர்கள் எப்படி சவால்களை வெற்றி கொண்டார்கள் என்பது பற்றியெல்லாம் நுண்ணளவுகளில் விரிவாக ஆராய வேண்டியது இன்றைய காலத்தின் மிகவும் தேவையாக இருக்கின்றது. நம் மத்தியில் வரலாறுகளை கற்றல் என்பது வரலாற்றிலிருந்து கற்று அறிவை பெறுதலை, எண்ணக்கருக்களை, கருத்தியல்களை, கோட்பாடுகளை உருவாக்குவதை நோக்கியதாக அல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில வரலாற்று நிகழ்வுகளின் தகவல்களை பரீட்சை நோக்கில் மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பதற்கு வழிப்படுத்துவதாகவே பெரும்பாலும் காணப்படுகின்றது. ஈழத்து தமிழர்த்தம் நாடக வரலாறும் அவ்வாறே கற்பிக்கப்படுகின்றது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட வரலாற்று தகவல்களை ஒப்புவிப்பதிலிருந்து விடுவித்து பிரகாசமான வரலாற்று செயற்பாடுகளில் ஈடுபட்ட தலைமுறையினர் முதுமை நிலையினை அண்மித்திருக்கின்ற இன்றைய சூழலில் அவர்களை அணுகி அவர்களுடைய கதைகளை பதிவு செய்து ஈழத்து நவீன நாடக வரலாற்றின் தனித்துவமான பக்கங்களை நிரூபிக்கக்கூடிய முக்கியமான ஆவணங்களையும் சான்றுகளையும் பொதுவெளியில் பகிர வேண்டியது ஈழத்து தமிழர்த்தம் நாடக அரங்க மரபில் பிரக்ஞையுடன் ஈடுபடும் ஒவ்வொருவரினதும் கடமையாக இருக்கின்றது எனலாம். நன்றி.